மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
என்ன மேடம், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே காலேஜ் எப்படி இருந்தது? கிளாஸ் எல்லாம் நல்லா போச்சா? உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சிட்டாங்களா? எப்படி போச்சு கிளாஸ்? ஐயோ பெரியம்மா, அதை ஏன் கேக்குறீங்க? இன்னைக்கு கிளாஸ் எல்லாம் செம்ம ஃபன்னா போச்சு, சூப்பரா இருந்தது, செம்ம ஜாலியா இருந்தது. நான் கூட கொஞ்சம் நர்வஸா தான் போனேனே, என்னடா புது காலேஜ் எப்படி இருக்குமோ, ஏனா இருக்குமோ, ஏதா இருக்குமோன்னு. ஆனா நான் நினைச்சதுக்கெல்லாம் மாறா வேற மாதிரி டிஃப்ரெண்டா இருந்தது. ரொம்ப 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 பிடிச்சிருக்கு பெரியம்மா எனக்கு இந்த காலேஜ். பெரியம்மா, நான் செகண்ட் டிகிரி இதே காலேஜ்ல பண்ணலான்னு இருக்கேன் பெரியம்மா. அம்மா கிட்ட கேட்டு எப்படியாவது என்ன செகண்ட் டிகிரி இதே காலேஜ்ல பண்ண வைங்க பெரியம்மா, ப்ளீஸ் பெரியம்மா. அதுக்கு என்னடா கண்ணா, இதுக்கு பெரியம்மா கிட்ட இவ்வளவு பெரிய ரெக்வஸ்ட் கொடுக்கணுமா என்ன? நீ இங்கே இருந்து நல்லா படி, படிச்சு முடிச்சதும் பெரியமாவே உனக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து நல்லா அழகா கல்யாணம் பண்ணி நான் இங்கேயே உன்னை வச்சுக்கிறேன். பெரியம்மா படிக்க தான் சொன்னேன், அதுக்குள்ள கல்யாணத்துக்குலாம் போயிடுங்க. இப்போதைக்கு எனக்கு கல்யாணம்லாம் வேண்டாம், நான் மேற்கொண்டு படிக்க வேண்டிய டிகிரியை இங்கேயே படிக்கணும். அம்மா கிட்ட கேட்டு எப்படியாவது இங்க என்ன படிக்க வைங்கன்னு பெரியம்மா. எனக்கு இந்த காலேஜ் ரொம்ப பிடிச்சிருக்கு பெரியம்மா. அப்பப்பா, இந்த காலேஜ் அந்த அளவுக்கு பிடிச்சு போச்சும். அது சரி, அதனால உங்க அண்ணன் நாள் முழுக்க காலேஜ்ல இருக்கான் போல இருக்கு, வீட்டு பக்கமே வர மாட்டேங்கிறான். ராத்திரியோட ராத்திரியா தான் வீட்டு பக்கம் வரானே. பாரு, நீ காலேஜ் விட்டு வந்துட்ட, இன்னும் உங்க அண்ணன் வீட்டு பக்கமே வரல, என்னதான் பண்றான்னு தெரியல. கார்த்திக்கு ஃபோன் பண்ணாக்கா அவன் அப்பவே போயிட்டான்னு சொல்றான். உங்க அண்ணன் இன்னும் வீட்டு பக்கம் கூட வரல. கார்த்திக்கும் அவன மாதிரி ஒரு புள்ள தானே, அவன் பாட்டு காலேஜ் முடிஞ்சதும் அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு அவன் போய் ஆசிரமத்துல இல்ல. ஆனா பாரு, இவனும் இருக்கானே, ஊரெல்லாம் சுத்திட்டு ராத்திரியோட ராத்திரி தான் வருவானே. உங்க அண்ணனை நான் என்னைக்குதான் திருத்த போறேன்னு எனக்கு தெரியல. அவனை கட்டிக்க போறவ வந்துதான் திருத்தணும், வேற யாரு? நம்ம ஸ்ரீ வந்து திருத்தினாதான் உண்டு. ஆமா பெரியமா, நானும் ஸ்ரீயை பாக்கணும் பாக்கணும்னு நினைச்சேன். இன்னைக்கு காலேஜ்ல பாக்கலாம்னு நினைச்சேன், பார்க்க முடியல. அவளை பார்க்கணும், நான் சாப்பிட்டுட்டு போய் ஸ்ரீயை பார்த்துட்டு வரேன். சரி சரி, நீ சாப்பிட்டுட்டு போய் பாரு. நான் அதுக்குள்ள கார்த்திக் ஒரு ஃபோன் பண்ணி இவன் எங்க ஊர் சுத்திட்டு இருக்கான்னு கேக்குறேன். பெரியமா, சும்மா சும்மா அண்ணனை திட்டாதீங்க. அது என்ன எப்ப பாரு அண்ணனை திட்டுறீங்க? அந்த கார்த்திக்கை மட்டும் தூக்கி வச்சு பேசிட்டு இருக்கீங்க. கார்த்திக் ஒண்ணு நம்ம வீட்டு பிள்ளை இல்லல்ல, அண்ணன் தானே நம்ம வீட்டு பையன். நீங்க அண்ணாக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். அது என்ன எப்ப பாரு அந்த கார்த்திக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? அடி, உனக்கு என்னடி தெரியும் அந்த பிள்ளை கார்த்திகை பத்தி? அந்த பிள்ளை இவ்வளவு தங்கமான பிள்ளை தெரியுமா? எப்படிதான் இவ்வளவு தங்கமா ஒரு நல்ல குணத்தோட வளர்ந்துருக்குன்னு எங்களால கணிக்கவே முடியல தெரியுமா? அத்தே, அடடி என் மருமக. என்னடி மருமகளே, இத்தனை நாளா வீட்டு பக்கமே ஆளை காணோம், இன்னைக்கு மேடம் திடீர்னு வந்திருக்கீங்க. இப்பதான் அத்தையை பார்க்கணும்னு தோணுச்சா மேடம்க்கு? ஹாய் ஸ்ரீ, எப்படி இருக்க? நானே சாப்பிட்டுட்டு உங்க வீட்டுக்கு தான் வரலான்னு இருந்தேன், நீ ஏன் வந்துட்ட? நேத்து வந்து மேடம் என்ன என்ன பார்க்கவே வரல. நீ பேசாதடி, உன் பேச்சுக்கா. நான் உன் மேல செம்ம கோவத்துல இருக்கேன். நேத்து வந்தவன் இன்னும் என்ன பார்க்கவே வரல. காலேஜ்ல கூட என் கிளாஸ்க்கு நீ வருவேன்னு பார்த்தேன். நீ எந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கேன்னு தெரியல தெரியுமா? இல்லைன்னா நானே உன்னை தேடி வந்து பார்த்திருப்பேன்.
லூசு, என்ன பார்க்கவே வரல. நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் அத்தை, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் சொல்லுங்க அத்தை. நான் உங்களை பார்க்க மட்டும் தான் வந்தேனே. இந்தாங்க அம்மா எது கொடுத்து விட்டுருக்காங்க உங்களுக்கு கொடுத்துட்டு வர சொல்லி, அதான் வந்தேனே. அச்சோ சாரி செல்லும், நேற்றுக்கு கவுன்சிலிங்காக அலைஞ்சதுல செம்ம டயர்ட் ஆயிட்டேன். அதனால நைட் ஒன்று வந்து பார்க்க முடியல. வந்து படுத்ததா தெரியும். பெரியம்மா தான் சாப்பாடே ஊட்டி விட்டாங்க, கேட்டு பாரு. சாப்பிட்டுட்டு தூங்கினவ தான் அப்படியே தூங்கிட்டேன். இன்னைக்கு காலையில ஒரே ஹரிபரியா காலேஜ்க்கு ஃபர்ஸ்ட் டே வாச்சா கிளம்பி போனதுல உன்னை மிஸ் பண்ணிட்டேன்டி தாங்க, சாரி செல்லும். அப்புறம் இதோ இப்பதான் டிஃபனை சாப்பிட்டுட்டு உன் கூட வந்து ஒரு ஜாலியா ஒரு குத்தாட்டம் போடலாம்னு நினைச்சேன். பத்து மேடம் இங்க வந்துட்டீங்களே, ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டுடலாமா? சரி சரி, நீ இவ்வளோ ரெக்வஸ்ட் பண்றதுனால நான் உன்னை போன போட்டேன்னு மன்னிக்கிறேன், சரியா? இனிமே என்ன பார்க்காம இருக்க கூடாது, சரியாடி? ஜி ஜி ஜி, நான் இனிமே இருப்பேனா அந்த மாதிரி? இனிமே என் ஸ்ரீயை பார்க்காம இருக்கவே மாட்டேன். டெய்லி மார்னிங் ஈவினிங் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுறேன், ஓகே? Very good. என் செல்லக்குட்டி, நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா? நீ மறுபடியும் எப்போ இங்க வருவ வருவேன்னு எதிர்பார்த்தேன். ஆனா நீ வந்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு போயிடுவியோன்னு நினைச்சேன். அப்புறம் தான் அத்தை சொன்னாங்க நீ இங்கேயே படிக்க போறேன்னு சொன்னதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு தெரியுமா? என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் இங்கேயே இருக்க போறேன்னு கேள்விப்பட்டதும் எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சுடி. ஆமாண்டி, என் ஸ்ரீ கூட இருக்கணும்னு தான் அம்மா கிட்ட அடம் பிடிச்சி ஓடி வந்திருக்கேன். சரி சரி, ரெண்டு சிநேகிதிங்களை பார்த்ததும் இந்த அத்தையை மறந்தாச்சு. என்னடி மருமகளே, கேட்டது என்னாச்சு? இந்த அத்தை இன்னைக்கு தான் உனக்கு பார்க்கணும்னு தோணுச்சா? இத்தனை நாள் எங்க போன? அத்தை அம்மா தான் சொல்லியிருக்காங்கல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி இங்க அடிக்கடி வரக்கூடாதுன்னுட்டு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தானே இங்க இருக்கணும்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் வரல. ஆமாட்டு, சக்தி எங்க? அவன் எங்க இங்க இருக்கான்? அவன் இங்க இல்லைன்னு தான் இவ்வளவு நேரம் இவகிட்ட சொல்லி திட்டிட்டு இருக்கேனே நானு. கார்த்திக்குள்ள மாதிரி அழகா காலேஜ் முடிஞ்சதும் வீடு போய் அடங்குறான பத்தியா அவன் எங்க ஊரெல்லாம் சுத்திட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். இன்னும் வீட்டுக்கு வரல. அத்தை சக்தி திட்டாதீங்க, அவன் பாவம் ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாச்சும் பேசிட்டு விளையாடிட்டு இருப்பான், வந்துருவான் இன்னும் கொஞ்ச நேரத்துல. கார்த்திக்கு ஃபோன் பண்ணீங்களா? அதெல்லாம் பண்ணிட்டு தாங்க, கார்த்திக்கு ஃபோன் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துருவான்னு சொன்னான். சரி பாப்போம் இன்னும் கொஞ்ச நேரத்துல வராரா இல்லையான்னு. உங்க சக்தி வந்துருவா அத்தை, சீக்கிரமா சக்தி வந்துருவான். அது சரி, உன் முன்னாடி சக்தியை திட்ட முடியுமா? உன்னை பார்த்தாலே எனக்கு சக்தியை திட்டுறதுக்கு வார்த்தையே வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு என் வாயை கட்டி போட்டு வச்சிருக்கடி நீ. அப்படிதான் இருக்கணும், சக்தி அப்பப்ப திட்டக்கூடாது, பாவம் இல்ல. எனக்கு என்னடி அவனை வேணும்னு திட்டணும்னு ஆசையா? ஒரு வயசு பிள்ளையாச்சு, வீட்டுக்கு வரணும், நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும்னு இருக்க வேணாம். கார்த்திகை பாக்குறான்ல, கார்த்திக் கூட தானே இருக்கான். அவனை பார்த்து அவனை மாதிரி சமத்தா இருக்கிறதுக்கு இன்னைக்கு என்ன? அந்த பிள்ளையும் பாரு எவ்வளவு சமத்து பிள்ளையா, காலேஜ் முடிஞ்சதும் வேலை முடிஞ்சதும் நேரா ஆசிரமத்துக்கு போயிடுது. ஆமா சார், கார்த்திக் மாதிரிலாம் சக்தியால நடந்துக்கவே முடியாது. கார்த்திக் ரொம்ப நல்ல பையன். அப்பப்பப்பா போதும் நேத்துங்க, என்னால முடியல. நானும் காலையில இருந்து பாத்துட்டு இருக்கேன், ஆளாளுக்கு கார்த்திக் நல்ல பையன், கார்த்திகா அப்படி கார்த்திக் இப்படி, அப்படி என்னதாம்மா இருக்கே. பெரியம்மா நீங்க கூட இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? எப்படி அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா வளர்ந்ததுன்னு தெரியலன்னு ஆச்சரியமா இருக்குன்னு சொல்றீங்களே, இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன பெரியமா இருக்கு? அவங்க அம்மா அப்பா சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க. எனக்கு எப்படி நீங்க அம்மா அப்பா பெரியப்பான்னு எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்தீங்க, அந்த மாதிரி அவருக்கும் அடக்கம் ஒடுக்கம் எப்படி எல்லாம் நடந்துக்கணும்னு அவங்க அம்மா அப்பா சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க.
ஏண்டி நல்ல பிள்ளைய நல்ல பிள்ளைன்னு சொல்லாம வேற என்ன சொல்றதா? ஆமா என்ன சொன்ன? உங்களை மாதிரி அவனுக்கு அவங்க அம்மா அப்பா சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்களா? அப்படி சொல்லி கொடுத்து வளர்க்க அவனுக்கு ஏதிரி அம்மா அப்பா? இது என்ன பெரியமா, ஏன் அவங்க அம்மா அப்பா எங்க ஊருக்கு போயிட்டாங்களா என்ன? சொல்லி கொடுத்து வளர்க்காம இங்கேயே விட்டுட்டு ஊருக்கு எங்க போயிட்டாங்களா என்ன? ஐயோ லூசு, உனக்கு புரியலையாடி? கார்த்திக்கு அம்மா அப்பாலாம் கிடையாது. பெரியமா ஸ்ரீ என்ன சொல்றான்? அவருக்கு அம்மா அப்பாலாம் இல்லைன்னா? ஏ என்னாச்சு பெரியமா? அம்மா அப்பா இறந்துட்டாங்களா என்ன? இல்ல ரசுபிமா, அவனை பொறுத்த வரைக்கும் அவங்களோட அம்மா அப்பா உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு அந்த பிள்ளைக்கே தெரியாது. ஏன்னா அந்த பிள்ளை அதுக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அந்த ஆசிரமத்திலே தான் இருக்குது. வளர்ந்தது, படிச்சது, இதோ இப்போ வளர்ந்து படிச்சு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு கொண்டு இருக்கிறது எல்லாமே அந்த ஆசிரமத்திலே தான். பெரியமா என்ன சொல்றீங்க பெரியமா? அப்போ கார்த்திக்? ஆமா சுபி, கார்த்திக்கு யாருமே கிடையாது, அம்மா அப்பாலாம் யாருமே கிடையாது. அதுக்காக நாங்க அவனை அனாதெல்லாம் சொல்ல மாட்டோம். ஏன்னா அம்மா அப்பா தானே இல்ல, நாங்கெல்லாம் அவனுக்கு இருக்கோம்ல. ஆமா அத்தை சொல்ற மாதிரி அவன் ஆசிரமத்துல தான் வளர்ந்தான், ஆசிரமத்துல தான் வந்து படிச்சானே. இப்போ ஆசிரமத்து மூலியமா தான் நம்ம காலேஜ்லயும் வந்து ஜாயின் பண்ணிருக்கானே. அது மட்டும் இல்லடா சுபிகண்ணா, இப்போ அவன் காலேஜ் படிச்சுக்கிட்டே பார்ட் டைமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அந்த பார்ட் டைமா ஒர்க் பண்ற சம்பளத்தை கூட எடுத்துட்டு போயிட்டு தான் வளர்ந்த ஆசிரமத்துக்கு என்னென்ன இல்லை எல்லாமே பார்த்து ஒவ்வொன்றும் செய்வானே. அது மட்டுமா, எங்களை பார்க்கும் போதெல்லாம் அம்மா நீங்க இன்னும் ஆசிரம பக்கமே வரல, வந்தீங்கன்னா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நாசுக்கா கேட்கும் பிள்ளை. ஏன்னா அவங்க ஆசிரமத்துல ஏதாவது இல்லைன்னா எங்ககிட்ட ஸ்ட்ரெயிட்டா கேட்க கூட கூச்சப்பட்டுக்கிட்டு இப்படிதான் அந்த பிள்ளை கேட்குமே. நானும் அந்த பிள்ளைய கேட்க விடாம எப்படியாவது என்னென்னலாம் தேவையோ எல்லாமே செஞ்சிடணும்னு நினைப்பேன். ஆனா பாரு, பெரியமாவெல்லாம் அடிக்கடி போக முடியாதுல்ல, அதையும் மீறி எங்களால முடிஞ்சதை செஞ்சுட்டு தான் இருக்கோமே. சுபி, உனக்கு இன்னொன்னு தெரியுமா? நம்ம காலேஜ்ல எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கார்த்திக் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கான் தெரியுமா? அவன்கிட்டயே எதுவுமே இல்லதான், ஆனா இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவன் நிறைய ஹெல்ப் பண்ணுவான். அப்படிப்பட்ட ஹெல்பிங் மைண்ட் உள்ள நல்ல பையன் தான் என் ஃப்ரெண்டு கார்த்திக். சாரி பெரியம்மா, அவருக்கு பின்னாடி இப்படி ஒரு ஸ்டோரி இருக்கும்னு எனக்கு தெரியாது பெரியம்மா. தெரியாம தான் விளையாட்டுத்தனமா நான் இப்படி பேசிட்டேன். சாரி. எதுக்குடா கண்ணா சாரிலாம்? நீ கேட்டதுக்கு தான் பதில் சொன்னேன். உங்களுக்கெல்லாம் அம்மா அப்பான்னு நாங்க இருந்து அறிவுரையும் புத்திமதியும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா அந்த பிள்ளைக்கு யாருமே இல்லை. ஆனா இல்லாமலே அந்த பிள்ளை இந்த அளவுக்கு தங்கமான பிள்ளையா வளர்ந்துருக்கல. இப்ப சொல்லு, அந்த பிள்ளைய பார்த்து நாங்க ஆச்சரியப்படுறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை தானே? ஆமா பெரியம்மா, நீங்க சொல்றது உண்மைதான். இப்படி யாருமே இல்லாம யாரை பார்த்தாலும் கார்த்திக்னா நல்ல பையன், ஐயோ கார்த்திகா அப்படிப்பட்ட பையனாச்சேன்னு எல்லாரும் பாக்குறவங்க எல்லாரும் சொல்ற மாதிரி வளர்ந்துருக்காருன்னா உண்மையாவே அவர் ரொம்ப கிரேட் தான் பெரியம்மா. சுபி, அவன் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அப்ப எப்படி இருப்பான்? அப்படிதான் இருப்பான். கேள்விப்பட்டேன் ஸ்ரீ, கார்த்திக் உங்ககிட்ட மட்டும்தான் ரொம்ப க்ளோஸா இருப்பாராமே, அப்படியா?
ஆமா சுபி, அவன் என்னுடைய பெஸ்ட் செல்ல குட்டி ஃப்ரெண்டு. என்கிட்ட மட்டும்தான் என் ஃப்ரெண்ட் ரொம்ப க்ளோஸா இருப்பாரு. வேற எந்த பொண்ணுகிட்ட அவன் பேசக்கூட மாட்டான். பேசுவான், என்னன்னா என்னன்னு தான் பேசுவானே. ஏன் உன்னை பார்த்தா கூட அவன் பேச மாட்டான். உனக்கு ஒண்ணு தெரியுமா? காலையில சக்தி உன்னை டிராப் பண்ணணும்னு சொன்னதுக்கு எவ்வளவு தெரியுமா தயங்கினா. ஐயோ நான் மாட்டேன், நான் வேணா ஸ்ரீயை கூட்டிட்டு போறேன், நீ உன் சிஸ்டர் கூட்டிட்டு வான்னு தலை கீழே நீ அடம் பிடிச்சான். சக்தி தான் அவனை எதை ஏதோ சொல்லி சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்தான். ஆனா கூட்டிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா நீ அதுக்குள்ள ஆட்டோ பிடிச்சு போயிட்ட. சாரிடி, எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சா. அது ஃபர்ஸ்ட் டே காலேஜ் வரையும், அதான் நீங்க எல்லாம் வரதுக்கு ரொம்ப லேட் ஆகுமேன்ட்டு ஆட்டோ புக் பண்ணி போயிட்டேன். சாரி. நாளையில இருந்து நம்ம எல்லாரும் ஒண்ணா போலாம். தங்குங்களா? நீங்க இப்ப பேசிட்டு இருங்க, யாரும் காலிங் பெல் அடிக்கிறாங்க, நான் போய் பாக்குறேன். ஒண்ணு பெரியப்பா இருக்கணும், இல்லைன்னா சக்தியா தான் இருக்கணும். நீங்க பேசிட்டு இருங்க, வரேன். சரிங்க பெரியம்மா, நீங்க போங்க. நானும் ஸ்ரீயும் பேசிட்டு இருக்கோம், நீங்க போங்க. ஏய் என்னடி லுக்கு? இல்ல குரங்கு மாதிரி இப்படி ஏறி உட்காந்து சாப்பிடுறியே, என்ன சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்டியா? நீ மட்டும் ஒண்டியா கொட்டிக்கிற? செல்லமே, சாரிடி. வா நான் ஊட்டி விடட்டுமா, நீ சாப்பிடுறியா? இதுதான் எதிர்பார்த்தேன். ஊட்டி விடு. எவ்வளவு நாள் ஆச்சு நீ நானும் இப்படி சேர்ந்து சாப்பிட்டேன். அட லூசு, அத வாயை திறந்து கேட்கலாம்ல, அதுக்கு இப்படி ஒரு லுக்கா? சரி சரி, ஏண்டா வாங்கிக்க. சரி, கார்த்திக் உங்க ஃப்ரெண்டு உனக்கு ரொம்ப பிடிக்குமா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சக்தி எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதை விட ஒரு மடங்கு அதிகமா என் ஃப்ரெண்டு கார்த்திகை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ ஓகே ஓகே. எல்லாரும் அவரு நல்லவரு நல்லவருன்னு சொல்றாங்க. உண்மையிலே நல்லவரா இல்லையான்னு நான் பார்த்து தானே சொல்லணும். நானும் பார்த்துட்டு அவர் நல்லவரா இல்லையான்னு சொல்றேன். ஏ லூசு, எல்லாரும் சொல்லும் போது அவன் கெட்டவனவா இருப்பான், நல்லவனா தானே இருப்பான். இதுல நீ என்ன தனியா பார்த்து சொல்ல போற? இல்ல இல்ல, நான் பார்க்கணும்ல, நான் பார்த்து தான் டிசைட் பண்ணுவேன். இல்லையே, ஏதோ சரியில்லாத மாதிரி தெரியுது. என்ன என்னடி சரியில்லாத மாதிரி தெரியுது? இல்ல, இது என் சுபியே கிடையாது. சுபியே அவ்வளவு சீக்கிரம் ஒரு பையனை பத்தி இப்படி கேட்க மாட்டான். அவ பையனை பத்தி எப்படி கேட்பான்னு எனக்கு தெரியும். அவனை பாத்தியா, சைட் அடிச்சா, அந்த ஃபிகர் நல்லா இருக்கானா, அப்படிதான் சுபி கேட்டு நான் பார்த்திருக்கேன். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கார்த்திக ஒரு மாதிரி கேக்குறியே. என்ன உனக்கு கார்த்திக் மேல ஏதோ கிரஷ் வந்துருச்சா? அடிப்பாவி, என்னடி இப்படி ஸ்ட்ரைட்டா கேட்டுட்டேன்? ஏய் இப்படி எல்லாம் கேட்டா நான் எப்படி பதில் சொல்றது? அடி முண்டக்கண்ணி, உன் கண்ணிலே தெரியுது நீ கார்த்திக் மேல ஏதோ கிரஷ்ல இருக்கேன்னு. ஆமா, அது எப்படி பார்க்காமலே கிரஷ் ஆவறீங்க? சுத்தி சுத்தி எல்லாரும் அவன் நல்லவன், அவன் அப்படிப்பட்டவன், அவன் இப்படிப்பட்டவன்னு எல்லாரும் சொல்லி சொல்லி அவனை பத்தி ஒரு பெரிய திங்கிங்க என் மைண்ட்ல கொடுத்துட்டீங்க. அப்புறம் எனக்கு இந்த தாட் வராதா என்ன? ஏய் அப்படி என்ன நிஜமா தான் சொல்றியா? ஏய் இல்ல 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 சிச்சி, நான் சும்மா தான் சொன்னேன்.
இவ விளையாட்டு கேட்டிருக்கா போல இருக்கே. நான் சும்மா தான் சொன்னேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. நாளைக்கு எல்லாரும் நம்ம காலேஜ்ல சினிமாக்கு போறாங்களாமே, உனக்கு தெரியுமா? நீ கூட வரதா சொல்லி கேள்விப்பட்டேன், நீயும் வரியா? ஆமா ஆமா. அப்புறம் சக்தி கார்த்திக்லாம் வரும்போது நான் இல்லாமலா? நான் இல்லாம கார்த்திக் வரவே மாட்டான், என்னையும் கூட்டிட்டு தான் வருவான். உனக்கு இன்னும் தெரியுமா? உன்னை கூட அவன் என்ன கூப்பிட சொன்னானே. நீ மட்டும் வீட்டுல இருந்தா அவளுக்கு போர் அடிக்கும்ல, அவங்களையும் கூப்பிடு, நம்ம எல்லாரும் சேர்ந்து போலாமே அப்படின்னு சொன்னான். இப்ப நான் இங்க வந்ததே உன்னையும் தியேட்டருக்கு கூட்டிட்டு போலான்னு தான். நாளைக்கு நீயும் வரியா? நம்ம போலாமா? போலாம் தான். ஆனா பெரியம்மா விடணுமே, பெரியம்மா விட மாட்டாங்களே. நான் வேணா கேட்கட்டுமா? வேணாம் வேணாம், பெரியம்மா கிட்ட கேட்டா கண்டிப்பா விட மாட்டாங்க. நான் ஒண்ணு பண்ணிட்டா சொல்லாம வரட்டுமா? ஐயோ அது பெரிய தப்புடி, அந்த மாதிரி பண்ணாத. நான் வேணா அத்தை கிட்ட கேட்கறேன். இல்ல ஸ்ரீ, பெரியம்மா கண்டிப்பா அலோ பண்ண மாட்டாங்க. ஏன்னா அம்மாக்கு தெரியாம என்ன அனுப்ப மாட்டாங்க. அம்மா கிட்ட கேட்டா அம்மா கண்டிப்பா விடவே மாட்டாங்க. அதனாலதான் ப்ளீஸ் இந்த ஒரு வாட்டி நான் பெரியம்மாக்கு சொல்லாம வரேன். நெக்ஸ்ட் டைம்ல இருந்து ஏது வந்தாலும் பெரியம்மாவோட பெர்மிஷனோட வரேன். ப்ளீஸ் ஸ்ரீ, ஸ்ரீ நீங்களாம் போகும்போது எனக்கும் வரணும்னு ஆசையா இருக்கு. ப்ளீஸ் நம்ம பெரியம்மா கிட்ட எதுவும் சொல்ல வேணாம், ஆனா நான் வரேன். Please please please. அதான் நமக்கு சேஃப்டியா அவர் இருக்கார்ல. நீ வரதெல்லாம் சரிடி, இப்படி சொல்லாம கொள்ளாம போய் அங்க ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா? ஏய் அதான் நமக்கு சேஃப்டியா அவர் இருக்கார்ல, அவர் நம்மள பாத்துக்க போறாரு. உன்னை ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி என்னையும் ப்ரொடெக்ட் பண்ணிப்பாருல. எவரு பாத்துப்பாரு? எவருமா உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுவாரு? ஸ்ரீ விளையாடுற பத்தியா கலாய்க்காத. அதான் மிஸ்டர் கார்த்திக் இருக்காருல, அவரே நம்மள ப்ரொடெக்ட் பண்ணிக்க போறாரு. அப்புறம் ஏன் சக்தி கூட வரான், அவனும் சேர்த்து ப்ரொடெக்ட் பண்ணிப்பான்ல. Please Sakthi, Sri, please please please. என்னமோ தப்பு தப்பா இருக்கு, ஏதோ ராங் ரூட்ல போற மாதிரி தான் இருக்கு. பட் இந்த ரூட் நல்லா இருக்கு. சரி சரி, அப்ப நாளைக்கு நம்ம எல்லாரும் தேட்டருக்கு போறோம். ஓகே ஓகே ஓகே, எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. அது மட்டும் இல்ல, நாளைக்கு அவரை பார்க்க போறேன்னா அதனால நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். என்னமோ சம்திங் ராங், பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு. சரி சரி, நாளைக்கு சீக்கிரம் கிளம்பி இரு, நம்ம எல்லாரும் போலாம். என்ன அதெல்லாம் ஒரு ராங்கும் இல்லை, நான் கிளம்பி இருக்கேன். நாளைக்கு எப்படி போறோண்டி? நீ சக்தி அண்ணா கூட தானே போற? நான் அவர் கூட பைக்ல வரேன், அப்படிதானே? ரொம்ப ஆசைப்படாதடி பாப்பா, நம்ம யாரும் யாரு கூடயும் பைக்ல போல, நம்ம ஆட்டோல தான் போய் காலேஜ் கிட்ட இறங்க போறோம். அங்க இருந்துதான் கார்த்திக்கும் சக்தியும் நம்மள பிக்கப் பண்ணிட்டு போக போறாங்க. உங்க வீட்ல இருந்துலாம் நம்ம போல, நம்ம காலேஜ் கிட்ட போயிட்டு தான் போக போறோமே. ஐயோ அப்ப பைக்ல போலியா? சரி பரவாயில்ல, பைக்ல போலனா என்ன, பாப்பல அது போதும் எனக்கு. சரி அப்ப நாளைக்கு நம்ம எல்லாரும் போறோம், ஜாலி. ஐயோ எனக்கு இப்பதான் ரொம்ப ஜாலியா இருக்கு. சரி சரி, நான் வீட்டுக்கு போய் சீக்கிரம் சாப்பிட்டு தூங்குறேன். அப்பதான் நம்ம மார்னிங் சீக்கிரம் எழுந்திரிச்சு கிளம்ப முடியும். ஓகேவா? சரிடி நீ போ. நாளைக்கு எப்படியாவது அவரை கண்டிப்பா பாத்துடணும். அவரை பாக்குறது மட்டும் இல்ல, இந்த ட்ரெஸ் விஷயத்தையுமே அவர்கிட்ட கேட்கணும். இது சந்தேகத்தினால இல்ல, அவர் தான் அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்தேன்னு அவர் சொல்லணும். நானும் அதை தான் எதிர்பார்க்கிறேன். கடவுளே, அந்த ட்ரெஸ் அவர் தான் கொடுத்துருக்கணும், அவர் மட்டும்தான் கொடுத்துருக்கணும்.
கண்டிப்பா அவராக தான் இருக்கணும். இதை நான் நாளைக்கு கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சே ஆகணும். கார்த்திக், எல்லாரும் உன்னை பத்தி ஆஹா ஓஹோன்னு சொல்றாங்க. நாளைக்கு உன்னை பார்க்க போறேன்ல, நான் பார்த்துட்டு சொல்றேன் நீ ஆஹாவா இல்ல ஓஹோவான்னு. இந்த சுபி இனிமே பார்த்து தான் ஜட்ஜ் பண்ணணும்னு இல்லை, உன்னை பார்த்து ஜட்ஜ் பண்ணிட்டேன். ஆனா உன்னை பார்த்துட்டு மீதியும் ஜட்ஜ் பண்ணிடுறேன். நாளைக்கு பார்க்கலாமாடா கார்த்திக்? டேய் கார்த்திக், வந்த ஒரே நாள்ல உன்னை பத்தி இப்படி நினைக்க வச்சுட்டேன். பைத்தியம் மாதிரி உன்னை பத்தி நினைச்சிட்டு இருக்கேன், பேசிட்டு இருக்கேன். அப்படி என்னதான் பண்ண? நாளைக்கு நேரா பார்த்து கேட்குறேன். ஆனா என்னமோ உன்கிட்ட ஒரு மேக்னெட்டிக் பவர் இருக்குடா.
இத்தனை காந்தமா நீயும் ஆனந்த பைரவி ராகமா, இதயம் அலைமேல் சருகானதே. ஒரு சந்தன பௌர்ணமி ஓரத்தில் வந்து மோதிய இரும்பு மேகமே, தேகம் தேயும் நிலவானதே. துளசி செடியாய் சுற்றி வந்தேனே, கண்ணால் பார்த்து பார்த்து வெற்றி கண்டேனே.
மல்லிகை மல்லிகை பந்தலே.
மச்சி வாடா, இன்னும் எங்க நின்னுட்டு இருக்கேன்? டைம் ஆகலையா? அப்புறம் ஷோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம வந்ததே வேஸ்ட் ஆயிடும். வாடா. சக்தி ஒரு நிமிஷம் நில்லு, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். நான் பேசுனதுக்கு அப்புறமா நீ போய் என்ஜாய் பண்ணு. நான் கேட்குற கேள்விக்கு முதல்ல பதில சொல்லு. டேய், இன்னும் கொஞ்ச நேரத்துல ஷோ ஆரம்பிக்க போதுனா இப்ப போய் என்ன பேச போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். அங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா? வாடா போலாம். டேய், எல்லாரும் வெயிட் பண்றாங்கன்னு இவ்வளவு அர்ஜென்ட்டா போறியா? இல்ல அந்த பொண்ணு ஷர்மி பக்கத்துல போய் உட்காரணுங்கிறதுக்காக இவ்வளோ அர்ஜென்ட்டா போறியா? அது மச்சி, அது அது ஒன்றும் இல்லடா. டேய் என்னடா இப்ப எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கான்? என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல, நான் எப்பவும் இப்படி தானே. இன்னைக்கு என்ன ஏதோ புதுசா கேட்டுட்டு இருக்கேன்? சரி வா, நீ சொன்னதான் உண்மை. அவ பக்கத்துல உட்காரணும் தான் இவ்வளோ அர்ஜென்ட். சரி வா, அதான் சொல்லிட்டேல, போலாமா? இருடா, இன்னும் என் கேள்வி முடியல. டேய், நீ இப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கான்? எந்த தாட்லடா இருக்கான்? இவ்வளோ நாள் எப்படி இருந்தியோ அப்படி இருக்க வேண்டியதுதானே. இப்ப எதுக்கு திடீர்னு ஸ்ரீகிட்ட நல்ல விதமா பேசுற, பழகுற, அவளை கூட்டிட்டு போற கூட்டிட்டு வர? இதெல்லாம் ஒரு ரீசன் இல்லாம நீ செய்ய மாட்ட. இது எதுக்கு நீ திடீர்னு பண்ற? சரி, இதை நீ பண்றிய, இதையாவது ஒழுங்கா பண்றியா? நேத்து நீ ஸ்ரீயே திட்டிருக்கான். ஏன்டா திட்டினா என்ன? அதுக்குள்ள உன்கிட்ட வந்து வத்தி வச்சிட்டாளா? ஏய் பைத்தியக்காரனடா நீ. இது வரைக்கும் என்னைக்காவது ஒரு நாளாவது ஸ்ரீ உன்னை பத்தி என்கிட்ட வந்து ஏதாவது சொல்லியிருக்காளா? இப்ப போய் இப்படி கேக்குற, வத்தி வச்சுட்டாளான்னு? இத ஹாவா சொல்லலாம்.
நீ அவளை திட்டும் போது சுத்தி பார்த்த கேர்ள்ஸுங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, என்னன்னு தெரியல சீனியர், சக்தி சீனியரும் சக்தி சீனியர் நம்ம ஸ்ரீயை திட்டிட்டு இருந்தாரு, ஸ்ரீ முகமே வாடி போச்சு, என்ன ரீசன்னு தெரியலன்னு என்கிட்ட அவளுங்க சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. மச்சி, நான் ஒன்னும் அவளை திட்டலாம் இல்லை. அவ அதிக பிரசங்கித்தனமா நிறைய வேலை பண்ணான். எனக்கு அது கோவத்தை வர வச்சது. அதான் ஒரு கத்து கத்துனேன். மற்றபடி நான் ஒன்றும் அவளை திட்டலாம் இல்லை. நீயே வேணா அவகிட்ட கேட்டு பாரு. டேய், நீ அவளை கை நீட்டி அடிச்சாலுமே அவ நீ அடிக்கலன்னு தான்டா சொல்லுவான். இதை மட்டும் என்ன நீ திட்ட நான் சொல்ல போறேன்? டேய், என்னடா அந்த பொண்ணு உன்னை பண்ணுச்சு? எதுக்குடா அந்த பொண்ணு இப்படி ஹர்ட் பண்ணிட்டு இருக்க? எனக்கு ஒன்றும் புரியல. சரி, நீ இப்போ முன்னாடி எப்படி இருந்த அப்படியே இருந்துட்டு போக வேண்டியதானே? திடீர்னு எதுக்கு அவளை கூட்டிட்டு வர கூட்டிட்டு போற, அவகிட்ட நல்ல விதமா பேசுற பழகுற, இன்னும் எதுக்குடா அவ மனசுல ஆசையை வளர்த்துட்டு இருக்கான்? இங்க பாரு கார்த்திக், நான் ஒன்னும் அவ மனசுல எந்த ஆசையும் வளர்க்கல. இது என் மனசுல இருந்த ஆசையை ஒருத்திக்கிட்ட சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கேன். அதுக்காக தான் ஸ்ரீ கிட்ட இப்படி பேசி பழகிட்டு இருக்கேன். என்னடா சொல்ற? எனக்கு புரியல. உன் மனசுல இருக்க ஆசைய சொல்ல முடியாம தவிக்கிறியா? யார்கிட்ட? ஆமா மச்சி, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஆனா நான் எது சொன்னாலும் உனக்கு என் மேல கோவம் தான் வரும். ஏன்னா உனக்கு என்னை விட ஸ்ரீ தான் ரொம்ப முக்கியம்னு நினைப்பேன். அதனால நான் என் ஆசையை சொன்னா கண்டிப்பா உனக்கு கோவம் தான் வரும். அதனால உன்கிட்ட எதுவும் சொல்லாம அமைதியா இருந்தேன். சரி, இதுக்கு மேலே இதை மறைக்கிற அவசியம் இல்லை. நான் உன்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன், எனக்காக ஒருத்தி இருப்பான், எனக்காக ஒருத்தி என்னை தேடி வருவான்னு. அந்த ஒருத்தியும் இப்போ நம்ம காலேஜில் புதுசாக ஜாயின் பண்ணிருக்கால ஷர்மி, அவளை தான் எனக்கான ஒருத்தியா நான் நினைக்கிறேன். சக்தி, என்னடா சொல்றேன்? ஆமா மச்சான், நான் ஷர்மியை லவ் பண்றேன்டா. எப்படியாவது அவகிட்ட என் லவ் சொல்லணும். அதுக்காக தான் இப்படிலாம். ஸோ உன் சுயநலத்துக்காக ஸ்ரீயை யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படிதானே? ஷர்மியை பார்க்கணும், ஷர்மி கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக இப்ப ஸ்ரீ கிட்ட நல்ல விதமா பேசி நடிச்சிட்டு இருக்கேன் அப்படிதானடா? அதை ஓப்பனா சொல்லிட்டு போயேன்டா. ஸ்ரீயை யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லு. மச்சி, உனக்கு எல்லாமே தப்பா தானே தெரியும். ஏன்னா உனக்கு ஸ்ரீனா அவ்வளோ பிடிக்கும். அதனால நான் அவளை சும்மா கூப்பிட்டாலுமே உனக்கு அது தப்பா தான் தெரியும். எனக்கு வேற வழி தெரியல. ஏன்னா ஷர்மி ஸ்ரீயோட கிளாஸ்லாம் அவளை நான் எப்படியாவது பார்க்கணும், நான் அவகிட்ட எப்படியாவது பேசணும்ல. நான் வேற எப்படி பார்க்க, நான் அவர்கிட்ட எப்படி பேச முடியும்? அதனால தான் ஸ்ரீயை ட்ராப் பண்ற மாதிரி, ஸ்ரீயை கூட்டிட்டு போய் அவள் டிபார்ட்மெண்ட்ல விடுற மாதிரி அந்த சாக்கை வச்சு அவகிட்ட பேசலாம் அப்படின்னு நினைச்சேன். டேய் பைத்தியக்காரனடா நீனு. நீ லவ் பண்ற எதையாவது பண்ணி தொலைகிற, அதை போய் தனியா பண்ணி தொலைய வேண்டியதுதானடா. அதுக்கு எதுக்கு நான் ஸ்ரீயை யூஸ் பண்ணிக்கிறேன்? மச்சான், இது வரைக்கும் நான் உன் மேல பட்ட கோவலாம் சும்மா ஏனோ தானம் தான். ஆனா இப்போ உன்னை பிடிக்காத அளவுக்கு பண்ணிடாதடா. டேய், நீ இப்படியெல்லாம் நடந்துப்ப நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லடா. கார்த்திக், சும்மா இப்ப பண்ண தப்புன்னு சொல்லாத. நான் எந்த தப்பும் பண்ணல. நான் ஆரம்பத்துல சொன்னதுதான், எனக்கு ஸ்ரீயை பிடிக்கலாம், எனக்கு ஸ்ரீ மேல எந்த இன்ட்ரெஸ்டும் கிடையாது. அவ என் பின்னாடி சுத்துறாங்கிறதுக்காகலாம் நான் அவளை லவ் பண்ண முடியாது. டேய், முட்டாள் மாதிரி பேசாத. உன்னை யாரா இப்ப ஸ்ரீயை லவ் பண்ண சொல்லி கேட்டது? நான் உன்கிட்ட ஒரு நாளாவது அப்படி சொல்லியிருக்கேனா? உனக்கு அவளை பிடிக்கலனா, உனக்கு அவ மேல இன்ட்ரெஸ்ட் இல்லைனா தயவு செஞ்சு அவகிட்ட ஸ்ட்ரைட்டா சொல்லுதான் சொல்லியிருக்கேன். மேல மேல அவ ஆசையை வளர்த்துக்கிட்டு போவாதலாம். அவகிட்ட உன் விஷயத்த சொல்லி அதை ஸ்டாப் பண்ண பாருடான்னு சொல்லியிருக்கேன். ஆனா இப்ப நீ பண்ணியிருக்க பாரு ஒரு செயலும், ச்சே, கேட்கவே எனக்கு நோரசமா இருக்கணும். ஏண்டா நீ லவ் பண்ற, நீ உன் சுயநலத்துக்காக அந்த பொண்ணு வாழ்க்கை ஏன்டா விளையாடிட்டு இருக்கான்? அவ நீ என்னமோ மனசு மாறிட்ட, இப்ப நீ அவளை ரொம்ப லவ் பண்றேன்னு நினைச்சுக்கிட்டு அவ பைத்தியக்காரத்தனமா சுத்திக்கிட்டு இருக்காடா. அப்படி அவளா நினைச்சுக்கிட்டான், அது அவ முட்டாள்தனம். அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது கார்த்திக். நிறுத்துடா, எதுடா முட்டாள்தனம்? டேய், நீ அவ மனசுல ஆசையை வளர்க்குற மாதிரி நடந்துட்டு இருக்க. அப்போ அவ மனசுல ஆசை வளராதான். எது போய் முட்டாள்தனம்னு சொல்லிட்டு இருக்கான்? நீ பண்றதாண்டா முட்டாள்தனம். உனக்கு அப்படி ஷர்மியை தான் பிடிச்சிருக்குன்னா தயவு செஞ்சு ஸ்ரீ கிட்ட போய் சொல்லு, நான் ஷர்மியை லவ் பண்றேன், ஷர்மியை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேங்கிற வார்த்தைய ஸ்ரீ கிட்ட சொல்லு. அந்த பொண்ணு இப்போல இருந்தாவது அவ மனசை தடப்படுத்திப்பாடா. போய் தயவு செஞ்சு சொல்லிடுறான். இல்லைன்னா மேற்கொண்டு மேற்கொண்டு அந்த பொண்ணு மனசுக்குள்ள ஆசையை வளர்த்துக்கிட்டு போனா நாளைக்கு அது பெரிய பிரச்சனை ஆயிடும்டா. டேய், அவன் மேல பைத்தியக்காரத்தனமா இருக்காடா. தயவு செஞ்சு உன்கிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், ஸ்ரீ லைஃப்ல விளையாடாத. உனக்கு ஷர்மியை தானே பிடிச்சிருக்கேன், நீ ஷர்மியை தானே லவ் பண்ற. எப்படியாவது நாசுக்கா ஸ்ரீ கிட்ட சொல்ல பாரு. ஸ்ரீ கொஞ்சம் கொஞ்சமா அவன் மனசை மாத்திக்குவான். இதை வளர விட்டினா அது அவளுக்கும் ப்ராப்ளம், உனக்கும் ப்ராப்ளம். உங்க ரெண்டு பேர் நல்லதுக்காக தான் சொல்றேன். நீ எப்படியாவது போய் ஸ்ரீ கிட்ட நீ ஷர்மியை விரும்புறேங்கிற விஷயத்த கொஞ்சம் நாசுக்கா சொல்ல பாரு. ம், நீ சொல்றது சரிதான். நான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேனா, சாரி கார்த்திக். நான் ஸ்ரீயை எப்படி வச்சு விளையாடுறது தப்பு தான். நீ சொன்ன மாதிரி நான் எப்படியாவது ஸ்ரீ கிட்ட நான் ஷர்மியை விரும்புறதா எப்படியாவது அவள்கிட்ட கன்வே பண்ண பார்க்குறேன். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சொல்லுடா. நான் உன்னை ஏதாவது தப்பா பேசிட்டு இருந்தா என்னை மன்னிச்சிடு. என் ஃப்ரெண்டும் நல்லா இருக்கணும், என் ஸ்ரீயும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் நான் இப்படி கோவப்பட்டுட்டேன். நான் கோவப்பட்ட தப்புனா என்னை மன்னிச்சிடு. டேய், என்ன பேசிட்டு இருக்கான்? இது வரைக்கும் என்கிட்ட பல தடவை கோவப்பட்டிருக்கான். நான் என்னைக்காவது தப்பா நினைச்சிருக்கேனா? எல்லாமே என் நல்லதுக்காக தானே பண்ணியிருக்கேன். இப்போ நீ சொன்னதும் என் நல்லதுக்காக தானே. நானும் கொஞ்சம் தப்பா பண்ணியிருக்கேன்ல. நான் இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாதுதான். ஆனா என் லவ்வுக்காக நான் ஸ்ரீயை யூஸ் பண்ணது ரொம்ப தப்பு தான். சரி, இப்போ நீ சொன்ன மாதிரி நான் கண்டிப்பாக ஸ்ரீ கிட்ட என் விஷயத்த சொல்ல பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, நான் இன்னைக்கு ஷர்மி கிட்ட என் லவ்வை சொல்லலாம்னு இருக்கேன். ம், ஆல் the பெஸ்ட்ல. உன் லவ் கை கூட என்னுடைய வாழ்த்துக்கள். என்ன ஸ்ரீயை நினைச்சாதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. சரி, நான் ஸ்ரீ கூட இருக்கேன். கண்டிப்பா ஸ்ரீயை வருத்தப்படாத அளவுக்கு நான் பார்த்துப்பேன். நீ முதல்ல ஸ்ரீ கிட்ட விஷயத்த சொல்ல பாரு. ம், இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைச்சிரும். என் ஷர்மி கிட்ட என் காதலையும் சொல்லிடுவேன். அதே சமயம் ஸ்ரீ கிட்ட நானும் ஷர்மியை விரும்புறதையும் சொல்லிடுவேன். சரிடா. சரி, நீ இப்போ உள்ள போலாமா? வருவீங்களா சார்? இல்லை இன்னும் கோவத்துல தான் இருக்கீங்களா? இதெல்லாம் எதுவும் இல்லை. நீ முன்னாடி போ, நான் வரேன். சரி, சீக்கிரம் வாடா. ஸ்ரீயும் என் சிஸ்டரும் அங்கதான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் போய் தான் கூப்பிடணும். நீ சீக்கிரம் வந்தா நல்லா இருக்கும். சீக்கிரம் வா.
என்னது, உன் சிஸ்டர் வந்திருக்காங்களா? ஆமாடா, உனக்கு தெரியாதா? சுபியும் வந்திருக்கான். சுபியும் ஸ்ரீயும் தான் ஒண்ணு வந்தாளுங்களே. அவனுங்க ரெண்டு பேரும் தான் அங்க நிக்கிறாங்க. சரி நீ வா, நான் போய் அவங்களை கூட்டிட்டு போயிட்டு சீட் காட்டுறேன். நீ வா, ஓகேவா? எல்லாருக்கும் ஒரே இடத்துல சீட் கிடைக்கலாம், மாறி மாறி தான் கிடைச்சிருக்கேன். இன்டர்வல் டைம்ல மீட் பண்ணிப்போம், ஓகேவா? வா. ம் சரிடா, நீ முன்னாடி போ, நான் வரேன். சீக்கிரம் வந்து சேரு, என் மேல கோவத்துல இங்கே நிக்காத, வா. நீ சொன்ன மாதிரி இன்னைக்கு நான் எல்லாத்தையும் முடிச்சு விட்டுறேன், வா. ம் சரிடா. சக்தி அவனோட விஷயத்த ஸ்ரீ கிட்ட சொன்னதுக்கப்புறம் ஸ்ரீ எப்படி ரியாக்ட் பண்ண போறான்னு தெரியல. ஸ்ரீயை நினைச்சா எனக்கு இப்பவே கஷ்டமா இருக்கு. அதை விட அவங்க அம்மா அப்பாவை நினைச்சா அதை விட கஷ்டமா இருக்கு. ஸ்ரீ, ஆரம்பத்துல இருந்து உனக்கு சொன்னம்மா, அவனுக்கு உன் பேர்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை இல்லைன்னு. ஆனா நீ என் பேச்சை கொஞ்சம் கூட கேட்கல. ஸ்ரீ கவலைப்படாத, உனக்காக கண்டிப்பா ஒருத்தன் பிறந்திருப்பான். சக்தியை விட ரொம்ப நல்லவனா இருப்பான், நீ கவலைப்படாத. சக்தி அவன் சிஸ்டரும் வந்திருக்கான்னு சொன்னான்னா, டி கார்த்திக், இதுதான் நல்ல சந்தர்ப்பம். அந்த பொண்ணுக்கிட்ட அன்னைக்கு நடந்த விஷயத்த சொல்லி அவகிட்ட ஸ்ட்ரைட்டா மன்னிப்பு கேட்டுரு, அதான் நல்லது. அந்த பொண்ணு 4 அடி அடிச்சாலும் தாராளமா வாங்கிக்கோ, ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம பண்ண தப்புக்கு தண்டனை கிடைக்கணும்ல. ஆனா இன்னைக்கு கண்டிப்பா அந்த பொண்ணுக்கிட்ட நான் சாரி கேட்டே ஆகணும். இன்னைக்கு நான் கண்டிப்பா மிஸ் பண்ண மாட்டேன். சுபி, உங்ககிட்ட நான் கண்டிப்பா சாரி கேட்டே ஆகணுங்க. வரேன்.